Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக காரசாரமாக ஸ்நாக்ஸ் தான் செஞ்சுருக்காங்க. அது எப்படி செய்யலான்றதை உங்கள்கிட்ட வந்து நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்நாக்ஸை எடுத்து நம்ம அந்த தேனோட தொட்டு சாப்பிடும் போது இதோட சுவை வந்து இன்னும் கூடுதலாக இருக்குது. ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. நீங்களும் வந்து வீட்டில் உருளைக்கிழங்கு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக எம்மியாக இருக்குங்க. ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாவே சாப்பிடுவாங்க. இப்போ வீடியோக்குள்ளே நம்ம போயிட்டு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேக வச்சுருக்கேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கு நம்ம தோல் விட் தோலை உரிச்சிட்டு அப்படியே நம்ம வந்துட்டு நல்லா நைஸாக கையை விட்டு பிணைஞ்சிக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து ஒரு பவுலில் சேர்த்துட்டு நல்லா நசுக்கி விட்டுடலாங்க. இப்போ ஃபுல்லாகவே வந்து நல்லா நசுக்கி விட்டுட்டேன். இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் வந்து ஜீரகம், சாட் மசாலா ஒன்றரை ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன், கொஞ்சமாக கலருக்காக கேசரி பவுடர் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு சால்ட்டு. இப்போ இஞ்சி பூ பச்சை மிளகாய் இந்த பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொர கொரன்னு அரைச்சிருக்கேங்க. ஒரு ஒரு ரெண்டு பச்சை மிளகா ஒரு துண்டு இஞ்சி தான் நல்லா வந்து பொடியாக இது வந்து சாப் பண்ணி இதோட சேர்த்துட்றேங்க. ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை, ஒரு வெங்காயம் பாதியாக கட் பண்ணி நான் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன் சின்னதாக. இப்போ ஃபுல்லாகவே நல்லா வந்து இந்த மா நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு அரை லெமன் வந்து இதோட புழிஞ்சு விட்டுக்கிறேங்க. நமக்கு வந்து காரம் இருக்கு இல்லையா, அதனால் புளிப்பாக இருக்கணும். நல்லா காரசாரமாக இரு இருந்தால் மட்டும் போதுமா, புளிப்பாக இருக்கணும். அதுக்காக நான் வந்து ஒரு அரை லெமன் வந்து இதோட சேர்த்துருக்கேன். இப்போ மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அடுத்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு நாலு கரண்டி வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ ஃபுல்லாகவே நம்ம வந்துட்டு இதோட சேர்த்து நல்லா பிணைஞ்சு எடுத்துடலாம் மாவை. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து கசகசா சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவு இருக்கும். நான் வந்து இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இப்போ இதெல்லாம் சேர்க்கறதுனால நமக்கு இன்னும் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வந்து மொறு மொறுன்னு சூப்பராக கிடைக்குங்க. இப்போ கையால் ஒரு சின்ன உருண்டையாக எடுத்து நம்ம வந்து நடுவில் ஒரு ஓட்டை வந்து போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா ஹோல்ஸ் போட்டுக்கிட்டு நம்ம எடுத்து ஒன்றுத்தையும் வச்சுக்க போகிறோம்.
அடுத்து வந்து எண்ணெயை நல்லா காய விட்டுட்டு சிம்மில் வச்சுக்கிட்டு இதமான சூட்டில் போடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து சூடு பண்ண உடனே சிம்மில் வச்சுக்குவாங்க. சிம்மில் வச்சுக்கிட்டு நான் அந்த மாதிரி போட்டு நம்ம வந்து ஒரு பக்கம் வெந்துருச்சு, மறுபக்கத்தை நல்லா திருப்பி விட்டு அடிக்கடிக்கு இடையில இடையில விட்டு நம்ம திருப்பி விட்டுடலாங்க. இப்போ நமக்கு வந்து நல்லாவே வெந்து வந்த பிறகு நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ ஃபுல்லாகவே நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா மொறு மொறுன்னு வெந்துருச்சு. ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு வேக வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து இதை எடுத்துடலாங்க. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது மெத்தடு. இப்போ இதே மாவில் வந்து நான் ப்ரெட்டை வச்சு உருண்டை பிடிச்சி போட்டுக்க போகிறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த ப்ரெட்டை நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். சைடெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். கொஞ்சமாக தண்ணி வந்து மேலேயும் கீழே லைட்டாக விட்டிங்கன்னா நமக்கு வந்து சாஃப்டாக ஊறிடும். அதிகமாக ஊற்றிடாதீங்க. கொஞ்சமாக லைட்டாக ஊற்றி நம்ம இப்படி கையால் தட்டி தட்டி எடுத்தோம்னா நமக்கு அந்த சாஃப்டாக வள வள வளன்னு கிடச்சிரும். இப்போ நல்லாவே கையை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி நம்ம தட்டிக்கிட்டோம்னா சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து நடுவில் இந்த மாதிரி நீட்டு ஷேப்பில் வச்சு அப்படியே நம்ம வந்து மடிக்க வேண்டியதாங்க. இந்த மாதிரி மடித்து நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து கவர் பண்ணிடலாம். கவர் பண்ணிவிட்டு நல்லா பிடிச்சி பிடிச்சி கையால் நல்லா உருட்டி விடுங்க. நமக்கு வந்து ஃபுல்லாக செட் ஆகிடும். இப்போ ஃபுல்லாகவே நான் உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ உருண்டை பிடிச்சது நம்ம எண்ணெயோட வந்து ரெண்டாவது இடு போட போகிறோங்க. ஃபஸ்ட்டு நாம் வந்து ரவுண்ட் ஷேப்பில் போட்டோம். இப்போ உருண்டை ஷேப்பில் வந்து நான் வந்து ப்ரெட்டோட வச்சு போட்டிருக்கேன். இதோட டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து இடையில இடையில நம்ம வந்து திருப்பி திருப்பி விட்டுடலாம். இப்போ திருப்பி திருப்பி நம்ம விட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஈவனாக வந்து எல்லா இடமும் நல்லா வெந்து வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா அடுத்து நான் திருப்பி விட்டுட்டேன். இப்போ ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த ப்ரௌன் கலரில் வரணும், இந்த ஸ்டேஜில் வரணுங்க. அது வரைக்கும் நம்ம வந்து இடையில இடையில நம்ம வந்து கேப் விடாமல் சிம்மில் வச்சுக்கிட்டே நம்ம திருப்பி திருப்பி விட்டுடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து அப்படியே நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம வந்து பிளேட்டுக்கு வந்து மாற்றிடலாம். வந்து பலகாரம் செய்வோம். அப்போ அந்த பலகாரம் செய்யும் போது நமக்கு வந்து எண்ணெய் வந்து அதிகமாக குடிக்கும். அதுக்கு என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வெத்தலையை வந்து நம்ம எண்ணெயில் வந்து அப்படியே போட்டு பொரிச்சிடுவோம். பொ பொரிச்ச உடனே எடுத்துருங்க. எடுத்த பிறகு நம்ம வந்து மாவை வந்து தட்டி போட்டோம்னா இந்த மாதிரி நம்ம தட்டி போட்டுட்டு பலகாரம் செய்யுமோனா நமக்கு வந்து எண்ணெய் வந்து குடிக்காதுங்க. இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அப்படி நான் செஞ்ச ஸ்நாக்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்த ரெசிபியை வந்து நம்ம தேனில் கூட ஊற வச்சு சாப்பிட்லாம். இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நன்றி, பாய்.